எங்க மேல வெறுப்பு வர காரணம் என்ன? அப்படி எஸ்டிபிஐ சுல்பிகார் அலிக்கெல்லாம் தெரியும். நீ மதம் பரப்புறாங்கன்னு அந்த ஆர் எஸ் எஸ் காரன் சொல்லி நாங்க பரப்பிட்டு தான் இருப்போம். வா என் கோயில்ல வா, என் ரெக்கார்டை பாரு, வருஷம் எத்தனை இந்துக்களுக்கு நான் ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறேன், உனக்கு சிராக்ஸ் காப்பி எடுத்தாரேன் பாரு. நாங்க மதம் மாற்றி கொண்டுதான் இருப்போம். வா பிள்ளைகளை எல்லாம் சேர்ப்போம், வா எங்க மதத்துல வா. இல்லையா? மார்க்கெட்டுக்கு போனா என்ன சொல்றான், மாங்காய் விற்கிறோம், இந்த மாங்காய் நல்லா இருக்கும், அந்த மாங்காய் நல்லா இருக்கும் தானே. நாங்க நாங்க விற்கிற மதம் நல்லா இருக்கும் பிள்ளை, வாங்க படிக்கலாம், நல்ல பட்டங்களை பெறலாம், சபாநாயகர் ஆகலாம். அப்பாவு நாடார் சபாநாயகர் இல்லைன்னா இன்னைக்கு மணி அடிச்சுட்டு இருந்திருப்பார், இன்னைக்கு கணக்கு சொல்லிக்கிட்டு இருந்திருப்பார். அதுதான் எங்க மதம். நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்.
குறிப்பாக இந்த பதிவு பிஷப் ஜார்ஜ் பொன்னையா அவர்களுக்கு. ஒரு வீடியோ வைரலாக இன்றைக்கு சமூக ஊடகத்திலே பரவி கொண்டிருக்கிறது. அதில் ஜார்ஜ் பொன்னையா அவர்கள், பேராயர் அவர்கள் குறிப்பாக இந்து மதத்தை ஏதோ மட்டம் தட்டி பேசுகிறார். அவருடைய அகராதியை, ஜார்ஜ் பொன்னையாவுடைய அகராதியை எடுத்து பார்த்தாலே அவர் தன்னுடைய முன்னோர்கள் எல்லாம் இந்துதான், அவர் இடையிலே வந்த ஒரு கிறிஸ்தவர் தான். குறிப்பாக அதுல மதிப்புக்குரிய ஸ்பீக்கர், தமிழகத்தினுடைய சபாநாயகர் அப்பாவு அவர்களை இழிவாக பேசும் வண்ணமாக, அதாவது இந்த மேலோக்கி தூக்குற மாதிரி தூக்கி அவர்களுக்கு தெரியாம கீழே போடுவாங்க அவர், அப்படி ஒரு காரியத்தை அந்த வீடியோல பேசியிருக்கிறாரு. கிறித்துவம் குறிப்பாக ஜார்ஜ் பொன்னையா போன்றவர்கள், பிஷப் போன்றவர்கள் இல்லை என்றால் அப்பாவு இன்றைக்கு சபாநாயகராக ஆயிருக்க முடியாது என்று சொல்லி ஒரு இழிவான சொல்லு, அதுவும் மேடையில எல்லாருக்கு எதிரும் பேசுறாரு, அவங்க கை தட்டுறாங்க. இது மதிப்புக்குரிய சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கு கோபம் வருமா என்னன்னு சொல்லி தெரிய தெரியல. அவர்களால் தான் நீங்க ஜெயிச்சிங்கன்னு சொல்லி அவரு அந்த மேடையில ஜார்ஜ் பொன்னையா பிஷப் அவர்கள் பேசுறாரு. இன்னொன்னு, மறுபடியும் மறுபடியும் வந்து அவரு அவர் வேதாகமத்தை மறந்துட்டார் சொல்லி நினைக்கிறேன். இயேசுநாதர் மதத்தை மாற்ற வரவில்லை. ஜார்ஜ் பொன்னையா பிஷப் பேர பேராயர் அவர்களே, பைபிளை நல்லா படிங்க. நீங்க நல்லா தான் படிச்சிருப்பீங்க, நிறைய படிச்சிட்டு இருப்பீங்க, அதனால உங்களுக்கு முத்திச்சு நினைக்கிறேன். அதாவது அதிகமாக படிக்கவும் கூடாது. வேதாகமத்துல மதத்தை மாத்த யாருமே மதத்தை மாத்துறதா சுவிசேஷமும் சொல்லல, இயேசுநாதரும் மதத்தை மாத்த வரல. அவர் மனதை தான் மாத்த வந்தார், நல்ல ஒழுக்கத்தை தான் சொல்லித்தர வந்தார். இந்துத்துவத்திலையும் பகவத்கீதையிலையும் நல்ல ஒழுக்கத்தை தான் சொல்லித்தராங்க, இஸ்லாத்திலையும் நல்ல ஒழுக்கத்தை தான் சொல்லித்தராங்க. ஆகவே கிறிஸ்துவத்திலையும் மதத்தை மாத்தி, அதில் நீங்க சொல்றீங்க, வா நான் உன்னை எம்பி ஆக்குறேன், வா சர்டிபிகேட்லாம் தரேன், வா எத்தனை எம்பி நான் எத்தனை எம்பி ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி சர்டிபிகேட் தரேன்றார். அப்போ ஒரு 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 சர்ச்சில் இன்னைக்கு எத்தனை எம்பினா, இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற அத்தனை எம்பிகளும் அதுல வந்து குறிப்பா நம்ம சொன்னோம்னா நாற்பது எம்பி இருக்கிறாங்க. இந்த நாற்பது எம்பியில குறைஞ்சபட்சம் இருபது எம்பி இருபத்தஞ்சு எம்பி இந்துக்களை சேர்ந்தவர்கள். அப்போ இவர் வந்து எத்தனை எம்பிக்கு நான் வந்து ஞானஸ்தானம் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி அதுல பதிவிடுறாரு. நல்லா பாருங்க. அப்ப ஞானஸ்தானம் கொடுத்தாலே இவங்க எல்லாம் வந்து வேற கெசட்ல மாறுறாங்க. இதெல்லாம் வந்து தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி, இவரை வந்து எத்தனை பேர் ஞானஸ்தானம் எடுத்தாங்க, அந்த சர்டிபிகேட்டை வாங்கி, அதாவது சுயேட்சை முறையாய் வர வேண்டிய தேர்தலை இவர்கள் எல்லாம் மதம் மாறி மறுபடியும் இந்துத்துவத்திலே இருக்கிறேன் என்ற பேரிலே மக்களை ஏமாத்தி ஓட்டு வங்கியை வாங்கி இன்றைக்கு மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய பிரதிநிதியா இன்றைக்கு delhi யிலே மத்திய அமைச்சரவையிலே ஏமாத்தும் பொருளாக இன்றைக்கு அவர்கள் எம்பிக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மத்திய அரசுக்கு இந்த பதிவை நான் குறிப்பாக சொல்கிறேன். இன்னொன்று, mahavishnu அவர்களை mahavishnu அவர்களை முற்பொருவை பற்றி பேசினாரு, மாற்றுத்திறனாளி பற்றி பேசினாருன்னு சொல்லி உடனடியாக இரண்டு நாளைக்குள்ள அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. பிரின்ஸ் கால்வின் என்ற ஒரு ஃபாதரியார் சிஎஸ்ஐ டைஜிசனுடைய இம்மானுவேல் சர்ச்சில் கோவை கோவையில ஒரு ஃபாதரியார் கடந்த அறுபத்தி ஆறு நாட்களுக்கு முன்பதாக ஒரு பதிவு ஒன்று அங்க இடுறார். அது என்ன பதிவுன்னா, அதாவது தேங்காய் மூடி சாப்பிட்டுட்டு அலையிறானுங்க, மாட்டு மூத்திரத்தை குடித்து விட்டு அலைகிறார்கள் சொல்லி இந்துக்களை இழிவாக பேசு பேசும் ஒரு வீடியோ காணொலி கடந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்பதாக சமூக வலைத்தளத்துல பரவலாக பரவுச்சு. நான் உனக்கு கேட்கிறேன், இந்த பாதிரியாருக்கெல்லாம் பைபிளை மாத்திரம் நீங்க வந்து போதிங்கய்யா. இந்து இப்ப இந்துக்காரன் வந்து கிறிஸ்துவத்தை நீங்க வாங்கன்னு சொல்லி மதமாத்த வரானா, இல்லை கிறிஸ்துவ தெய்வத்தை சாத்தான் பேய் என்று சொல்லி சொல்கிறார்களா? இல்ல, கிறிஸ்துவ மாத்திரம்தான் இந்து இந்து கடவுளை பார்த்து பேய் என்றும் சாத்தான் என்றும் சொல்கிறது. அவரவர்கள் தெய்வங்க தெய்வங்களை இழிவுபடுத்தாமல் கடவுள் என்ன போதிக்க சொன்னார் என்பதை மாத்திரம் ஆல்டர்ல மேல மேடையில் நின்று போதிங்க, சரிங்களா? அதாவது இந்த ஃபாரின் ஃபண்டை வாங்கிக்கின்னு சரியா ஒழுங்கா மக்களுக்கு ஆர்ஃபனேஜ் என்ற பேர்ல ஏமாத்தி கொண்டு சரியா மக்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றும் வேலையை கிறிஸ்துவ பாதிரியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான எல்லா ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, நான் நேரடியாக கொண்டு போய் காமிப்பேன். ஆகவே jorgeponnaiya போன்றவர்கள் தொடர்ந்து இந்து மதத்தை மதமாற்ற கடவுள் சொல்லவே இல்லை, மனதை தான் மாற்ற சொன்னார். அதற்காகத்தான் நீங்க அங்கி போட்டு முழு நேர பணியாளராய் முழு நேர பிஷப்பாய் நீங்க இயங்கிக் கொண்டிருக்கிறீங்க. அரசியல் பண்ண அரசியல் பண்ண கடவுள் உங்களை ஒரு ஒரு ஊழியக்காரனாவோ கடவுள் உங்களை ஒரு பிஷப்பாவோ ஒரு பேராராவோ நியமிக்கல jorgeponnaiya அவர்களை. இந்த பிரின்ஸ் கால்வின் அவர்களுக்கு அறுபத்தி ஆறு நாட்கள் ஆகியும் கோவையினுடைய பிஷப் அவர்களுக்கு அறுபத்தி ஆறு நாட்களாகவே நாலு பிரிவில் கீழே வந்து போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க இந்துத்துவத்தை கொச்சப்படுத்தி பேசினார்னு சொல்லி. ஆனா அவரை ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னு தெரியல. இன்னைக்குதான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பெயில் கிடைச்சிருக்குது. ஆகவே இந்த தமிழக அரசு பாரபட்சம் பார்க்காமல் பாரபட்சம் பார்க்காமல் தயவு செய்து இப்படிப்பட்ட ஆட்களையும் நீங்கள் கொஞ்சம் கண்டு கொள்ளதான் வேண்டும். ஐயா முதலமைச்சர் அவர்களே, காவல்துறை நண்பர்களுக்கு சொல்கிறேன், இப்படிப்பட்ட பிஷப் பொன்னையா போன்றவர்களெல்லாம் தொடர்ந்து இந்து மதத்தை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களுக்கு நான் சொல்கிறேன், டி ஆர் பாலு ஒரு பதிவிட்டார், நான் என்னுடைய அகராதியில நாலாயிரம் கோயில்களுக்கு மேலே எடுத்திருக்கிறேன் என்று சொல்லி. திமுகவுடைய இந்துக்களே யோசித்து பாருங்கள். அதாவது இந்துக்கள் நீங்க தான் ஓட்டு போட்டு திமுகவை ஜெயிக்க வைக்கிறீங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் கொஞ்சம் காட்சிகளை மாத்துங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஜார்ஜ் பொன்னையா அவர்களுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.